வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர் மொரார்ஜி தேசாய் ஆவார். மொரார்ஜி தேசாய் ஆவார். இவர் இந்தியாவின் நான்காவது பிரதமராக செயல்பட்டவர். இந்தியாவின் நான்காவது பிரதமராக செயல்பட்டவர். இவர் இருந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை இந்தியாவின் நான்காவது பிரதமராக செயல்பட்டிருக்கிறாரு. இவரை பற்றி பல்வேறு தகவல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். குறிப்பாக மொரார்ஜி தேசாய் ஒரு நேர்மையின் சிறந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை குறிப்பிடுறாங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் குஜராத் மாநிலத்தில் பாலசார் மாவட்டத்தில் பதேலி என்னும் கிராமத்தில் வந்து இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய தந்தை வந்து ஒரு ஆசிரியராகவும் கண்டிப்பான ஆசிரியராகவும் அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்தில் சிறந்தவராகவும் இவருடைய தந்தை இருந்திருக்கிறார். மொரார்ஜி தேசாய் ஆனவர் தந்தை வழியிலான ஒழுக்கத்தை வந்து பின்பற்றிருக்கிறார். அதன் மூலமாக இவர் வந்து ஒரு நேர்மையான மனிதராக செயல்பட்டிருக்கிறார். இவர் குறிப்பாக சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய அளவு பங்கேற்றுள்ளார். சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய அளவு வந்து இவர் பங்கேற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் தன்னுடைய பட்டப்படிப்பை மும்பை மும்பையில் முடிச்சிருக்கிறார். தன்னுடைய பட்டப்படிப்பு வந்து மும்பை மாகாணத்தில் முடிச்சிருக்கிறாரு. சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உதவி கலெக்டராகவும் வந்து இவர் செயல்பட்டிருக்கிறாரு. உதவி கலெக்டராக இவர் வந்து பணியாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவர் குறிப்பாக மும்பை மாகாணத்தின் முதல்வராகவும் இவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராகவும் அதைத் தொடர்ந்து நிதி அமைச்சராகவும் இவர் பணியாற்றியுள்ளார். இவர் காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமராக இந்தியாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமராகவும் திருமதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு அடுத்தபடியாக வந்த பிரதமராகவும் நான்காவது பிரதமராகவும் இவர் வந்து செயல்பட்டிருக்கிறார். இவர் இருந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனதா கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பிரதமராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் மூத்த வயதில் பிரதமராக வந்தவர் இவர்தான். இவர் பிரதமராக இருந்த காலம் அப்போதைய வயது வந்து எண்பத்தி ஒரு வயதில் இவர் வந்து இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டுமல்லாமல் முதலில் ராஜினாமா செய்த பிரதமர் இவர்தான். தன்னுடைய பதவியில் இருக்கும்போதே ராஜினாமா செய்து பதவி விட்டு வெளியேறினவரும் மொரார்ஜி தேசாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் சிறந்த நேர்மையா நேர்மையாளர் நேர்மையின் ஒரு மனிதராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்றாங்க. குறிப்பாக பாகிஸ்தானின் உயரிய விருது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாகிஸ்தானின் உயரிய விருது பெற்ற ஒரே இந்தியர் அப்படின்னு சொன்னால் மொரார்ஜி தேசாய் தான் குறிப்பிடலாம். சரிங்களா? இந்த மொரார்ஜி தேசாயை பொறுத்தவரையில் அவருடைய நேர்மை மற்றும் அவருடைய ஒழுக்க நெறிகள் வந்து ஒரு சிறந்த ஒரு செயல்பாடாக இருந்திருக்கு. அது மட்டும் அல்லாமல் அவர் பின்பற்றிய அவருடைய அந்த ஒழுக்கத்தை பாராட்டும் வகையில் அவர் இன்றும் வரலாற்றில் பேசப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்தியாவின் நான்காவது பிரதமர், அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் அல்லாத பிரதமர், அது மட்டுமல்லாமல் மூத்த வயது பிரதமர், அது மட்டுமல்லாமல் இவர் வந்து பதவியில் இருக்கும்போது ராஜினாமா செய்த பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை குறிப்பிடுறாங்க. இவ்வாறாக இவர் சிறப்பிக்கப்படும் பட்சத்தில் சிறந்த ஒரு வரலாற்றில் ஒரு மனிதராகவும் இன்றும் பேசப்படுகிறார் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை இந்தியாவின் பிரதமராக இருந்திருக்கிறார் அப்படின்றத நான் மீண்டும் ஒரு முறை சொல்லி இங்கே முடிக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தொடர்ந்து படிங்க. வெற்றி உங்களுக்கு. நன்றி.